மக்களவை தேர்தலுக்கு முன்பாக தாம்பரம் ரயில் நிலையத்தில் நயினார் நாகேந்திரனின் ஹோட்டல் ஊழியர்களிடமிருந்து நான்கு கோடி ரூபாயை பறிமுதல் செய்திருந்தது தேர்தல் பறக்கும் படை. இந்நிலையில் நயினார் நாகேந்திரனுக்கு இரண்டாவது முறையாக சம்மன் அனுப்பப்பட்டிருக்கிறது. மேலதிக விவரங்களுடன் செய்தியாளர் ஜெய்சங்கர் இணைகிறார். ஜெய்சங்கர், தற்போது நயினார் நாகேந்திரனுக்கு இரண்டாவது முறையாக சம்மன் அனுப்பப்பட்டிருக்கு, என்ன சொல்லப்பட்டிருக்கு, முழுமையான விவரங்கள் என்ன?
அதாவது நெல்லை எக்ஸ்பிரஸ் வந்து தாம்பரத்தில் நின்ற போது அதில் பணம் கடத்தி செல்வதாக தேர்தல் பறக்கும் படை மற்றும் காவல்துறைக்கு தகவல் கிடைத்தது. இதனையொட்டி அந்த ரயிலில் வந்து ஒரு மூன்று பேரை பிடிபட்டு அவர்களிடம் நான்கு கோடி ரூபாய் வந்து பறிமுதல் செய்தனர். மேலும் அந்த பணத்தை கொண்டு சென்ற ஒரு முக்கியமான நபர் யார் என்றால் நயினா திருநெல்வேலியில் மக்களவை தேர்தலில் போட்டியிட்ட நயினார் நாகேந்திரனோட ப்ளூ டைமண்ட் ஹோட்டலில் பணிபுரியும் சதீஷ் என்பவர். அவர் வந்து பாஜக நிர்வாக உறுப்பினராகவும் மற்றும் அந்த ஹோட்டல் மேனேஜராகவும் இருந்துள்ளார். அவர் கொடுத்த வாக்குமூலம் அடிப்படையில் தேர்தல் பறக்கும் படை போலீசார் வந்து புகார் கொடுத்ததன் பேரில் தாம்பரத்தில் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக தொடர்ந்து வந்து ஒரு எட்டு பேருக்கு சம்மன் என தொடர்ச்சியாக விசாரணை செய்து வருகிறார்கள். நயினார் நாகேந்திரன் வந்து தேர்தலில் போட்டியிட்ட காரணத்தால் அப்போது அவர் மீது திருநெல்வேலியிலே போய் சம்மன் அளித்தனர். ஆனால் அவர் தேர்தல் காரணங்களை கூறி வந்து தங்கள் நேரம் கேட்டிருந்தார். ஆனால் தேர்தல் முடிந்தும் அதுக்கு அதன் பிறகும் வரவில்லை. ஒரு இரண்டு நாட்கள் முன்பாக நயினார் நாகேந்திரனுடைய வழக்கறிஞர் ஜெய்கர் டேவிட் என்பவர் ஒரு பத்து நாள் அவகாசம் கேட்டிருந்தார். இந்த அந்த பத்து நாள் அவகாசம் கேட்டு கடிதம் எழுதி கொடுத்திருந்தார். இந்நிலையில் தான் அந்த வழக்கு சம்பந்தமான நயினார் நாகேந்திரன் உறவு உறவினர் முருகன் என்பவரை வந்து அழைத்து விசாரணை செய்தனர். மேலும் ஆசை தம்பி மற்றும் ஜெய்சங்கர் உள்ளிட்ட முக்கிய ஓட்டலில் பணிபுரியும் மேலாளர்களை அழைத்து தொடர்ந்து விசாரணை செய்து வந்தனர். இந்த நிலையில் தான் தேர்தல் முடிந்து நயினார் நாகேந்திரன் வந்து சென்னை வந்து நேற்று வந்து நெல்லையிலிருந்து கன்னியாகுமரி விரைவு ரயில் சென்னை திரும்பினார். இன்று அதிகாலை சென்னையில் வந்த நிலையில் அவர் அவர் டி நகரில் உள்ள கமலாலயம் மற்றும் அந்த பகுதியில் வந்து தங்கியிருப்பதாக போலீசார் வந்து ஏற்கனவே போலீசாரிடம் பேச்சுவார்த்தையில் இருந்தனர். இந்த நிலையில் தான் டி நகர் போக் ரோடில் உள்ள ஒரு பார்க்கிங் ஏரியாவில் வைத்து தாம்பரம் போலீசார் வந்து நயினார் நாகேந்திரனுக்கு இரண்டாவது முறையாக அந்த சம்மன் வழங்கியுள்ளார்கள். அவரிடம் வந்து நயினார் நாகேந்திரனோட உறவினரும் மணிகண்டன் என்பவரும் வழங்க வந்து முடிவு செய்துள்ளனர். ஆனால் மணிகண்டன் வந்து திருநெல்வேலியே உள்ளதாகவும் அவர் ஒன்றும் சென்னை வரவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் அவருக்கு வந்து திருநெல்வேலியே சம்மன் வழங்க முடிவு பெற்று செய்துள்ளனர். இந்த நயினார் நாகேந்திரனுக்கு இந்த இரண்டாவது சம்மன் வழங்கிய நிலையில் அவர் இந்த சம்மன் வழங்கிய தினத்திலிருந்து ஒரு பத்து நாட்களுக்குள் வந்து தாம்பரம் போலீசார் முன்பு ஆஜராகி தன் விளக்கத்தை அளிக்க வேண்டும். அதற்காக தாம்பரம் போலீசார் ஆய்வாளர் பா பாலமுரளி மற்றும் உதவி ஆணையாளர் நெல்சன் ஆகியோர் வந்து ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட கேள்விகளை தயார் செய்து வைத்துள்ளனர். அவர் ஆஜராகும் பட்சத்தில் அந்த கேள்விகளை பெற்று அது குறித்து அவர்கள் முறையான வந்து பதிவு செய்ய உள்ளனர். மேலும் இந்த ப்ளூ டைமண்ட் ஹோட்டல் ஹோட்டலில் சிசிடிவி வேலை செய்யவில்லை. ஆனால் வந்து அதுக்கான தொழில்நுட்ப கோளாறு என கூறப்பட்டிருந்தது. ஆனாலும் அக்கம் பக்கத்தில் உள்ள சிசிடிவி மற்றும் அந்த கால் தொலைபேசியில் தொடர்பு கொண்ட விவரங்களை போலீசார் வந்து பல்வேறு விதங்களில் சேகரித்து அதுக்கான கேள்விகளை தயார் செய்து வைத்துள்ளனர். இப்ப ஏற்கனவே இந்த நான்கு கோடி பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில் அந்த பணம் வந்து வருமான வரித்துறையினர் மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்புதல் பெற்று அவர்களும் எடுத்து சென்று வருமான வரித்துறை புலனாய்வுத்துறையினர் ஒரு ஒரு பகுதியில் வந்து விசாரணையை துவங்கி செய்து வருகிறார்கள். இது போல் இந்த இரண்டாவது முறையாக இந்த சம்மன் கொடுக்கப்பட்ட நிலையில் வந்து இவரை வந்து ஒரு மே இரண்டாம் தேதி வந்து தாம்பரம் காவல் நிலையத்தில் ஆஜராகி நேரில் விளக்கம் அளிக்க உள்ளதாக போலீஸ் வட்டாரத்தில் தகவல் தெரிவித்தனர். இதனால் நைகா நயினார் நாகேந்திரனை சுற்றி இரண்டு வழிகளில் தமிழக போலீசாரும் சரி, தேர்தல் பறக்கும் படை கொடுத்த தமிழக போலீசார் அந்த வழக்கும் சரி, அதே போல் வருமான வரி வழக்கும் அவரை நெருக்கி நெருக்குகிறது. ஸோ தேர்தலில் அவர் போட்டியிட்ட நிலையில் இந்த இதையும் எதிர்கொள்ள வேண்டிய சூழல் அவருக்கு ஏற்பட்டுள்ளது. இது வந்து இந்த ஒட்டுமொத்த இந்திய தேர்தல் வரலாறிலே அதிக அளவில் பணம் வந்து ஒரு வாக்காளர்கள் கொண்டு செல்லப்பட்டதாக தேர்தல் முதல் தகவல் அறிக்கையில் பதியப்பட்ட அந்த தகவல் வந்து பெருமையா பெரும் பெரும் எதிர்பார்க்கப்படுகிறது. இது என்ன என்ன காரணம் என எதிர்பார்க்கப்படுகிறது மக்களால்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.